கலை நிகழ்ச்சிகள், ஆட்டம் பாட்டம் என மக்கள் கொண்டாட போகும் மாநாட்டில் உங்களையும் கலந்து கொள்ள அன்போடு அழைக்கின்றோம். தமிழகத்தின் அரசியல் திருவிழா என் மண் என் மக்கள் யாத்திரை கொண்டாட்டம் நிறைவு விழா மாநாடு. உலகத்தின் ஒரே ஹீரோ நம் தலைவன் திரு நரேந்திர modi அவர்கள், தமிழகத்தின் ஒரே ஹீரோ மாநில தலைவர் திரு annamalai அவர்கள் கலந்து கொள்ளும் மாபெரும் சரித்திர நிகழ்வில் நீங்களும் கலந்து கொள்ள அன்போடு அழைக்கின்றோம். பல்லடம் மாதப்பூரில் சங்கமிப்போம். வாருங்கள் வாருங்கள் என அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
வேண்டும் மீண்டும் modi, வேண்டும் மீண்டும் modi, வேண்டும் மீண்டும் modi, வேண்டும் மீண்டும் modi. ஏழை எளியவர் அரியணை ஏற வேண்டும் modi, எதிரி நாடுகள் பயந்தே ஓட மீண்டும் modi, தமிழர் பெருமை உலகம் அறிய வேண்டும் modi modi. இளம் தலைமுறை கதவு திறக்க மீண்டும் modi modi. தாமரை கொடி பிடித்து தமிழவர் துதி படித்து தரணியை ஆள வருகிறார் modi. தாமரை கொடி பிடித்து தமிழவர் துதி படித்து தரணியை ஆள வருகிறார். வேண்டும் மீண்டும் modi, வேண்டும் மீண்டும் modi, வேண்டும் மீண்டும் modi, வேண்டும் மீண்டும் modi. கோம்பளத்தை காட்ட வந்தியா மேக் இன் இந்தியா, குறு குறு தொழில் செய்ய வந்தியா ஸ்டார்ட் அப் இந்தியா, பெண்ணுரிமை பேச வந்தியா ஸ்டாண்ட் அப் இந்தியா, செலவு பார்க்க.
அன்பார்ந்த பெரியோர்களே, அருமை தாய்மார்களே, என் மண் என் மக்கள் யாத்திரையின் நிறைவு விழா மாநாடு திருப்பூர் மாவட்டம் பல்லடம் மாதப்பூரில் வருகின்ற செவ்வாய்க்கிழமை மதியம் நடைபெற இருக்கிறது. இப்பகுதி மக்களுக்கெல்லாம் ஜல்ஜீவன் திட்டம் மூலம் இலவசமாக அனைத்து வீடுகளுக்கும் குடிநீர் இணைப்பை ஏற்படுத்தி கொடுத்த பாரத பிரதமர் திரு நரேந்திர modi அவர்களுக்கு அவர்களின் கரங்களை வலுப்படுத்தும் விதமாக நாம் அனைவரும் அப்பொதுக்கூட்டத்தில் கலந்து கொள்ள வேண்டுமாய் பாரதிய ஜனதா கட்சி சார்பாக கேட்டுக்கொள்கிறோம்.
எல்லாரும் கலந்து கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
போகலாமா அல்லவும் மக்கள் என்று நடை.
அருமை தாய்மார்களா, பனியன் தொழிலாளர் சகோதர சகோதரிகளா, விவசாய பெருமக்களா, கடந்த ஜூலை இருபத்தி எட்டாம் தேதி தன்னுடைய பொற்பாதங்களை புண்ணிய பூமியாம் ராமேஸ்வரம் மண்ணில பதித்து குமரி முதல் கோபாலபுரம் வரை தமிழகம் முழுவதும் சென்று வந்த என் மண் என் மக்கள் பாத யாத்திரை நிறைவு விழா பொதுக்கூட்டம் வருகின்ற இருபத்தி ஏழாம் தேதி பல்லடம் மாதாபுரியிலே நடைபெற இருக்கிறது. அப்பொதுக்கூட்ட நிகழ்ச்சியில பாரதம் போற்றும் உத்தம தலைவர் பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள் உரையாற்ற இருக்கிறார். அனைவரையும் அன்போடு பாரதிய ஜனதா கட்சியினுடைய மாநில தலைவர், தாய்மார்களின் மைந்தனாய், சகோதரிகளுக்கு சகோதரராய், இளைஞர்களின் எழுச்சி நாயகனாய், மாணவ செல்வங்களின் மாசற்ற தளபதியாய், அரவக்குறிச்சி கண்டெடுத்த அன்பு தளபதி, பாரதிய ஜனதா கட்சியினுடைய மாநில தலைவர் annamalai எக்ஸ் ஐபிஎஸ் அவர்கள் அழைக்கிறார். அனைவரும் குடும்பத்தோடு வாருங்கள் வாருங்கள் என திருப்பூர் வடக்கு மாவட்ட பாரதிய ஜனதா கட்சியின் சார்பாகவும் திருப்பூர் வடக்கொன்றிய
இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று நடைபெறுகின்றது. அனைவரும் கலந்து கொள்ள பாரதிய ஜனதா கட்சி சார்பாக அன்போடு அழைக்கின்றோம். தமிழக மக்கள் ஒரு சேர சங்கமிக்க போகும் மாபெரும் நிகழ்ச்சி.
அப்படியே நில்லு, அப்படியே நில்லு. அந்த தள்ளி அப்படியே நில்லு.
அரசியல் சூழ்நிலை மாறப்போகும் அதிரடி நாள். பாரதத்தின் ஒப்பற்ற பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள், தமிழகத்தின் தங்கம், எதிர்கட்சியின் சிம்ம சொப்பனம், மாநில தலைவர் திரு annamalai அவர்கள் கலந்து கொள்ளும் என் மண் என் மக்கள் நிறைவு விழா மாநாடு வரும் இருபத்தி ஏழு இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு செவ்வாய்க்கிழமை மதியம் பனிரெண்டு மணிக்கு பல்லடம்.
அன்பு சார்ந்த பெரியோர்களே, அருமை தாய்மார்களே, பனியன் தொழிலாளர் சகோதர சகோதரிகளே, அனைவருக்கும் மாலை வணக்கம். பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள் திருப்பூர் மாவட்டம் பல்லடம் மாதப்பூரில் என் மண் என் மக்கள் யாத்திரை நிறைவு விழா மாநாட்டில் கலந்து கொள்ள இருக்கிறார்கள். அம்மாநாட்டில் தமிழக தங்க மகன் திரு annamalai ஐபிஎஸ் அவர்களும் கலந்து கொள்ள இருக்கிறார்கள். நம் பகுதிக்கெல்லாம் நீண்ட நாள் கோரிக்கையான சாலை வசதி கேட்டு போராடிய நிலையில் மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலை உறுதி திட்டம் மூலம் நிதி ஒதுக்கிய பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்களை அவர்களின் கரங்களை வலுப்படுத்தும் விதமாக இப்பகுதி வாழ் மக்கள் அனைவரும் அப்பொதுக்கூட்டத்தில் கலந்து கொண்டு சிறப்பிக்குமாறு திருப்பூர் வடக்கு ஒன்றிய பாரதிய ஜனதா கட்சி சார்பாக கேட்டுக்கொள்கிறோம்.
நாடு வந்து அக்கௌண்ட் ஓபன் பண்ணா ஓபன் பண்ண மாட்டாங்க.
ஆமாங்க, இங்க கொடுக்க மாதிரி இல்ல, இங்க கொடுக்க மாதிரி அவங்க பூரா திட்டு தின்னுறாங்களே என்ன பண்றதுங்க? அப்புறம் முத்ரா கடன் வந்து முன்னூத்தி இருபத்தி ரெண்டு கோடி கொடுக்குறாங்க.
தாசில்தார பாரு, பஞ்சாயத்து தண்டக்காரனை பாருன்னு
நீங்க
நிறைய
சொல்லிட்டு அவங்க கூட சுத்திட்டு
நீங்க
எண்ணற்ற திட்டங்கள்
இருப்பீங்க.
பேர் போட்டு உங்களுக்கு முகாம் போடுவோம்.
கொடுத்துருக்காங்க. இப்ப ரேஷன் அரிசியே கொடுக்குறாங்க.
உங்களுக்கு யார் யாருக்கு இப்போ அந்த ரெண்டாயிரம் ரூபா பணம் வரலையே சொன்னீங்கன்னா அதெல்லாம் நாங்கள் ரெடி பண்ணி வாங்கி கொடுக்குறோம்.
யார் கொடுக்குறாங்க? modi தான் கொடுக்குறாருங்க. அந்த மத்திய அரசு யார் வர்றாங்களோ அவங்க தான்.
சரிங்க. ம்
அரிசி, கோதுமை, நம்மளுக்கு என்னென்ன
அட இவங்க இவங்க
அந்த
வருதுங்களா நீங்க ஒரு ரூபா ரெண்டு ரூபாய் தான்
பண்றதாங்க.
பணமெல்லாம் இருக்கிறவங்களுக்கு தான் வரும், இல்லாதவங்களுக்கு வராது.
கொடுக்குறாங்க. மீதி நிதி பூரா modi தான் கொடுக்குறாங்க.
அதுக்கு தான் அவங்க தேர்ந்தெடுத்து தான் கொடுக்குறாங்க.
அதனால வந்து நீங்க இவங்க கொடுக்குறாங்கன்னு நினைச்சுக்க வேண்டாங்க.
ஆளுங்க யார் யாரு என்னென்ன கட்சிக்காரங்க அவங்களுக்கு மட்டும்தான் கொடுப்பாங்க, மற்ற ஆளுகளுக்கெல்லாம் கொடுக்க மாட்டாங்க.
ஆனா உங்களுக்கு தெரியுமாங்க, ரேஷன் அரிசி பூரா யாரு கொடுக்குறாங்க? மத்திய அரசு தான் கொடுக்குது. நீங்க உங்களுக்கு விவசாய பணம் வருதுங்களா?
ஆமா, dmk இருந்தீங்கன்னா கொடுப்பாங்க, வேற கட்சியில் இருந்தீங்கன்னா கொடுக்க மாட்டாங்க.
உங்களுக்கு விவசாய இது இருக்குங்களா? உங்களுக்கு அந்த பணம் வருதுங்களா?
ஆறு மாசத்துக்கு ஒருக்கா பணம்.
அவங்க சொந்த பந்தத்துக்கு மட்டும் கொடுப்பாங்க,
ஏனுங்க செக் பண்ணி பாத்தீங்களா?
ஆமாம், ஒரு
ஓட்டு மட்டும் வாங்கிக்குவாங்க.
கலர் போடுங்களா? அந்த மறுபடியும் அப்ளை அப்ளை பண்ணுங்க.
இங்கே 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 அந்த ஓஏபி பணம்ங்க, விதவைக்கு இந்த பணமெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே tamilnaduல தர்றதில்ல, அவங்க சௌகரியத்தான் பண்ணுறாங்க, இருந்தால் நிறுத்திடுறாங்க.
பண்ணிட்டு எனக்கு கூப்பிடுங்க, சரிங்களா? அதனால என்ன நிறைய திட்டங்கள் கொடுத்துருக்காரு. சப்போர்ட் பண்ணுங்க. இந்த ட்ரிப் எல்லாமே காமெண்ட் சப்போர்ட் பண்ணுங்க, சரிங்களா?
ஆமாம், நீங்கள் விவசாயத்துக்கு வந்து வருஷம் ஒருக்கா வருஷத்தில் மூணு தடவை ரெண்டு ரெண்டாயிரம் கொடுக்குறாங்க.
எல்லாருமே அந்த மாநாட்டு பொதுக்கூட்டத்துக்கு வந்து கலந்துக்குங்க, சரிங்களா? நம்பர் கொடுக்குறேன், நீங்கள் கூப்பிடுங்க, வண்டி அனுப்பிச்சுட்றேன், எல்லாம் வந்து கலந்துக்கலாம்.
அது வந்து உங்களுக்கு யாரையும் கேட்காம நம்ம அக்கௌண்ட்டுக்கே டேரெக்டாக வந்துடும்.
மத்தியானம் சாப்பாடு கொடுப்பாங்க, சாயங்காலம் நைட் சாப்பாடு வச்சு கூட்டிகிட்டு போயிட்டு கூட்டிட்டு வீட்டிலே விட்டுருவாங்க, சரிங்களா?
ஐம்பத்தஞ்சு ஐம்பத்தஞ்சு சென்ட் இருந்தாலே போதுங்க. சும்மா பத்தாயிரம் இருபது இல்லை, ஐம்பத்தஞ்சு சென்ட் இருந்தாலே விவசாய பூமியாக இருந்தால் மூணு மாதத்துக்கு ஒருக்கா ரெண்டாயிரம் கொடுக்குறாங்க உங்களுக்கு.
சரி, போயிட்டு வரேங்க, போயிட்டு வரேங்க. சரி
நீங்கள் சரி உங்களை நோட் பண்ணிக்கங்க. பாண்டியன் எந்த ஏரியா தாங்க நோட் பண்ணிவிட்டேன்.
சொல்லிங்களா பாண்டி?
நோட் பண்ணிவிட்டு நாங்கள் ஒரு பத்து நாள் வேலையெல்லாம் முடிச்சுட்டு வர்றோம்ங்க.
மாசம் ஆயிரம் ரூபா.
சொல்லுங்கள் உங்களுக்கு என்னென்ன பண்ணி தர முடியுமோ பண்ணி தரோம். சரிங்களா?
சரி சரி, போயிட்டு வரேங்க அதான். சரிங்களா?
விவசாய பணம் வராமல் இருந்தாலும் சொல்லுங்கள். பாண்டியன் உங்களுக்குலாம் வந்துட்டு இருக்குங்களா?
ஒரு வருஷம் வச்சா பண்ணியாமா? அது கலர் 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 ரெடி பண்ணலாம்.
நீங்கள் பட்டா கொடுத்து அப்டேட் பண்ணீங்கன்னா இல்லை, கலர் பண்ணாலுமே உங்களோட அதுக்கப்புறம் நீங்கள் திரும்ப அப்ளை பண்ணீங்கன்னா ஐம்பத்தஞ்சு சென்ட்டுக்கு மேலே தானே வருது.
அதுக்கப்புறம் அப்ளை பண்ணணுங்க, பண்ணணும்.
அதான் முப்பத்தஞ்சு சென்ட்டுக்கு மேலே நாற்பது சென்ட்டுக்கு மேலே இருந்தாலும் வந்துடும் எல்லாத்துக்கும். ஐம்பத்தி ரெண்டு சென்ட்டுக்கு மேலே ஐம்பத்தி ரெண்டு தான் ஐம்பத்தி ரெண்டு சென்ட்டுக்கு மேலே எவ்வளோ இருந்தாலும் வந்துடும் உங்களுக்கு பணம் வருங்க.
நீங்கள் மறுபடியும் அப்ளை பண்ணிருக்கீங்க, சரிங்களா? சரிங்க அதான், போயிட்டு வர, ஒன்றும் பிரச்சனை இல்லை, நாங்கள் வந்து பார்த்துக்கிறோம், சரிங்களா? எங்கள் இவர் பிரதம பிரதமர் இருக்காருங்க, வாங்க, அவங்க இருக்காருங்க, வருது பாருங்க.
மூணு மாதத்துக்கு ஒருக்கா ரெண்டாயிரமா வரும்.
அது மாதிரி உங்களுக்கு பண்ணி தர சொல்கிறேன், சரிங்களா?
சரிங்களா?
சரிங்க ஐயா, சரி போயிட்டு வரோம், சரிங்களா? நீங்கள் எல்லாருமே.
annamalai அவர்கள் வருகிறார்கள். ஆகவே பெரியோர்களே, அன்பு தாய்மார்களே, சகோதர சகோதரிகளே, அனைவரும் தவறாமல் இந்த நிறைவு பாத யாத்திரை விழாவில் பங்கெடுத்துக் கொள்ளுங்கள் என அன்போடு இருகரம் கூப்பி வேண்டி விரும்பி கேட்டுக் கொள்கிறோம். அன்பு பெரியோர்களே, என் மண் என் மக்கள் என்ற பொன்னான தலைப்பினுடைய பாத யாத்திரை நிறைவு மாநாட்டிலே இந்திய தாய் திருநாட்டினுடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றியிருக்கிறார்கள். தமிழகத்தினுடைய தலையெழுத்தை மாற்றுவதற்காகவும் மக்களுடைய வாழ்வாதாரத்தை நினைத்து மாதப்பூரிலே பல்லடம் மண்ணிலே சிறப்புரை நிகழ்த்த வருகிறார் நரேந்திர மோடி அவர்கள். அது சமயம் இப்பகுதியில் இருக்கிற அத்தனை தாய்மார்களும் பெரியோர்களும் தவறாமல் பங்கெடுத்துக் கொண்டு நமது பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுடைய கரங்களை வலுப்படுத்த அலைகடலென அணிதிரண்டு வாரீர் வாரீர் என கேட்டுக்கொள்கிறோம் பெரியோர்களே.